Vellore மாவட்டம் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் மன்சூர் அலிகானுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள தமிழ் இன மறுமலர்ச்சி கழகத்தினர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகானுக்கு தமிழ் இன மறுமலர்ச்சி கழகத்தினர் இன்று அவரை வேலூரில் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகான் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தாளிகையாளர் யாவோர்க்கும் நடிகர் மன்சூர் அலிகானின் பணிவான வணக்கங்கள். உண்மை தமிழர்கள் இந்திய அரசியலில் பெரும் பங்கு வகிக்க ஆரம்பிக்கப்பட்டிருப்பதுதான் இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கம். வேலூர் தொகுதியில் எனது வெற்றிக்காக தமது இயக்க உடல் பொருள் ஆவி அனைத்தையும் முழுக்க ஈடுபடுத்தி தமிழ் இன மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவர் லியாகத் அலி போராளி மற்றும் பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் என கூறியுள்ளார்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய சார்பிலே நிறுவனரும் நிறுவன தலைவருமான அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்கள் எங்கள் தொகுதியிலே மக்களுக்கு அடிப்படை தேவைகள் பாலம் கட்டுவதும் தண்ணீர் பிரச்சனையும் இதெல்லாம் பொதுவான பிரச்சனை. இதை எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமென்றாலும் தீர்த்து வைக்கலாம். ஆனால் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக இங்கே இருக்கிறதான அடித்தட்டு மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தி வைக்க வேண்டும் என்ற ஒப்பற்ற நோக்கத்திலே இன்றைக்கு வேலூர் பாராளுமன்ற தொகுதியிலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக களமிறங்குகிறார், போட்டியிடுகிறார். அவர்களுக்கு எங்கள் தமிழின மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பிலே வேலூர் பாராளுமன்ற தொகுதியானது எங்களுடைய சொந்த தொகுதியாக இதே தொகுதியிலே எங்களுடைய நிறுவன தலைவர் ஜனாப் எம் லியாக்கத் அலி அண்ணன் அவர்களும் கழக பொதுச் செயலாளராகிய நானும் எங்களுடைய கழகத்தினுடைய மாநில மாவட்ட வார்டு கழக நிர்வாகி நான் நடிகர் என்று வலம் வந்தாலும் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே சாதாரண ஒரு மனிதனாக எல்லாருடைய முக்கியமாக ஏழ்மை ஏழ்மையாக வாழ்கின்ற மக்களிடத்திலே போய் நின்று அந்த வீட்டு குழந்தைகளை தான் ஒரு சிலர் பார்க்கும்போது அந்த குழந்தையை தூக்குவதற்கு கூட யோசிப்பார்கள், அது மீது இருக்கின்ற அழுக்கு ஏதாவது தன்னுடைய ஆடையிலே பட்டுவிடுமா என்று. ஆனால் அதையெல்லாம் பொருட்டாக எண்ணாமல் அந்த குழந்தைகளை தூக்கி முத்தமிட்டு ஏழ்மையான மக்கள், தலித் சமுதாயம், குறிப்பிட்டு தலித் சமுதாயம் வாழ்கின்ற பகுதிகளிலே சென்று ஒரு சில வேட்பாளர்களை எல்லாம் பார்க்க மாட்டார். தேர்தல் நேரத்திலே மூஞ்சை தடு துடைப்பது போல மூக்கை மூடிக்கொள்வது, கர்ச்சிப்பிலே துணி வைத்து இது போன்றெல்லாம் செய்வார்கள். ஆனால் அண்ணன் அவர்கள் அது போன்ற ஏழ்மையான பகுதிகளில் தான் செல்ல வேண்டும், மக்களை நான் சந்திக்க வேண்டும், மக்களுக்காக பணி செய்ய நான் காத்திருக்கிறேன் என்று இன்றைக்கு பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவருக்கு முழு ஆதரவும் தமிழக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பிலே முழு ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெறுகிறதான பாராளுமன்ற தேர்தலிலே தொகுதியிலே இருக்கின்றதான ஆறு சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியில் இருக்கின்றதான ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எங்களுடைய தமிழின மறுமலர்ச்சி கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, வார்டு கிளை கழக நிர்வாகிகளும் கழகத்தினுடைய தொண்டர்களும் சார்பு அணி, இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இன்னுமாய் ஓட்டுநர் அணி, தொழிற்சங்கம், ஆட்டோ ஓட்டுநர் அணி அனைவருமே அண்ணன் அவர்களுக்கு அண்ணன் அவருடைய வெற்றிக்காக அயராது பாடுபடுவோம். நிபந்தனையற்ற ஆதரவை நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு தெரிவித்து இந்த நேரத்தில் என்னுடைய ஆதரவு கடிதத்தை அவருக்கு வழங்குகிறோம்.
மிக்க நன்றி.
அண்ணே வாழ்த்துக்கள். பாராளுமன்ற தொகுதியினுடைய வாழ்த்துக்கள்.
வெற்றியுடன் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பியில் ஒரு எம்பியாக வேலூர்லேருந்து கண்டிப்பாக செல்வோம்.
எம்பியா வரணும்.
நான் செல்வேன். நான் சென்றால் நீங்கள் அனைவரும் செல்ற மாதிரி. இந்த மும்முனை போட்டின்னு சொன்னீங்க.